வந்து என்னதான் நம்ம வந்து பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு இதை நம்ம அடித்தாலும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதை ஒன்ஸ் ப்ரெஸ் பண்ணிட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த கெப்பாசிட்டரில் இருக்க கரண்ட் அப்படியே தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஹாய், இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சேஃப்டிக்கு தான் இந்த வீடியோ. ஸோ இதை பார்த்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா மஸ்கிட்டோ பேட்டரி, இதில் நம்ம இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து இண்டிகேஷன் வந்து ஆன் ஆகிடும். இப்போ நம்ம வந்து வச்சோம் அப்படின்னா நமக்கு மஸ்கிட்டோ வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். நான் வந்து சேஃப்டியோட தான் இதை பண்ணுறேன், யாரும் ட்ரை பண்ணாதீங்க. இதை என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்க அப்படின்னா இந்த பட்டனை வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணும்போது உள்ள இருக்க கெப்பாசிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் ஆகிடும். ஸோ இந்த லைட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்துட்ட பிறகு ஆஃப் ஆகிடும். இதுக்கப்புறம் நீங்கள் இதில் ஒன்றுமே நடக்காது அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க, அதுதான் தப்பு. இதில் உள்ள சார்ஜ் பண்ணியிருக்க கரண்ட் அப்படியே தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். நான் க்ளோஸ் அப்பில் காமிக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ போகிறோம். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ கிட்ஸ் கிட்டலாம் மோஸ்ட்லி இதை வந்து கொடுக்காதீங்க, அவாய்ட் பண்ணுங்க. இப்போ நான் க்ளோஸ் அப்பில் காமிக்கிறேன். நம்ம வந்து என்னதான் நம்ம வந்து பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு இதை நம்ம அடித்தாலும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதை ஒன்ஸ் ப்ரெஸ் பண்ணிட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த கெப்பாசிட்டரில் இருக்க கரண்ட் அப்படியே தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் அசால்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இதை இப்படி அழுத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் கரண்ட்டே இருக்காதுன்னு கையை வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா போடுறேன். ஸோ இந்த வீடியோ எனக்காக போடல, உங்களுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா போடுறேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ 4 பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டோம். மோஸ்ட்லி வீட்டை கிட்ஸ்லாம் இருந்தாங்க அப்படின்னா மோஸ்ட்லி இந்த பேட் வந்து அவாய்ட் பண்ணுங்க. இதெல்லாம் வந்து அவங்க கிட்ட கொடுக்காதீங்க. நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிட்டு ரொம்ப ஒரு உயரமான இடத்த வச்சிருங்க. உங்கள் கை கால்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதை எடுத்து யூஸ் பண்ணாத மாதிரி வச்சிருங்க. பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல் அண்ட் ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ மறக்காம இதை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங்.